Vanakkam. என் பேர் கார்த்திகேயன். கணினி நாடு உடைய நிறுவனர்னு வச்சுக்கலாமா? ஸோ நான் வந்து இப்போ ஒரு டேட்டா சயின்டிஸ்டாக இருக்கிறேன். ஸோ எதுக்கு வந்து இந்த சேனல்னால், தமிழில் வந்து கணிப்பொறி அறிவு அப்புறம் அறிவியல் அறிவு வந்து கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ரெண்டு விஷயம், லைக் எல்லா மனுஷங்களும் வந்து அவங்களுடைய வரலாறு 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 வரலாறுனால பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. ஒன்று என்னென்னா, என் காலேஜ், நான் வந்து ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் தமிழ் என்னடா லைக் என்னது ஒரு சயின்ஸில் ரொம்பவே தமிழ் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். ஸோ ஸோ எதுக்கு ஆங்கிலம் தான் ஓகே இனிமேட்டு அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் காலேஜில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது என்னென்னா, என்னோட ஒரு நல்ல மார்க் வாங்கின ஒரு பையன் ப்ளஸ் டூவில், பட் ப்ராஜெக்டில் வந்து தடுமாறுறான். இப்போ வந்து அவன் நல்ல நிலமையில என்யூஎஸ் தான், நேஷ்னல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கிறான். பட் தடுமாறுறான். நான் வந்து யோசிக்கிறேன், என்னது இது, இவன் என்னோட அறிவாளியாச்சு, ஏன் தடுமாறுறான்னா, அவன் லாங்குவேஜ். அவன் இது வரைக்கும் வந்து தமிழில் படிச்சிருக்கான். காலேஜ் வந்து தேர்ட் இயர் வரைக்கும் வந்து ஒரு ஃபோர்த் இயர் ப்ராஜெக்ட் வரைக்கும் வந்து அவனால் சரியாக பண்ண முடியல. பட் ஆனால் ரொம்ப நல்ல அறிவாளி. அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, என்னுடைய இன்னொரு ஒரு நண்பர் ரெண்டு தடவை கம்பெனி வைக்கணும்னு முயற்சி பண்ணார். அதில் ஒரு தடவை வந்து அவருடைய உறவுக்கார பசங்களே வச்சு எப்படியோ கம்பெனி வச்சிடலான்னு முயற்சி பண்ணார். பட் அவங்களும் தடுமாறினாங்க. அதுக்கு ஒரு காரணம் வந்து லாங்குவேஜ், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அதான் அந்த மொழி. உண்மையிலே பார்த்தோம்னா கணிதமும் அறிவியலும் மொழிக்கு அப்பால் பட்டது, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து ஒட்டு சரி பௌத்திக வி விதியால் வந்து நடக்குது. ஒரு physics physical laws, okay. So so physics வந்து பௌத்திகம் தான் நினைக்கிறேன், ஓகே. ஸோ பௌத்திக விதிகளால் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மொழிக்கு வந்து அப்பால் பட்டது. ஸோ இதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்கு ஆங்கிலம் தெரியணுன்றது வந்து ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. பட் அட்லீஸ்ட் தெரியணும், அதுதான் அப்படின்னு. ஸோ ஓகே, ஃபைனலாக எப்படின்னாலும் நம்ம ஆங்கிலத்தை வச்சு தான் பார்க்க போகிறோம். பட் ஆனால் எக்ஸ்ப்ளனேஷனாக தமிழில் தந்தால் இன்னும் கொஞ்சம் தமிழாளுங்களுக்கு போய் ரீச் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான், ஓகேங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவில் பல ஆங்கில சொற்கள் வருது. பட் ஆனால் ஒரு நாள் வந்து நிச்சயமாக ஒரு அறிவியல் தமிழ் வந்து எட்டுவோன்னு நினைக்கிறேன். என் வகுப்புலேயும் வந்து ஒரு பாடம் இருந்தது, அறிவியல் தமிழ்னு வந்து ஒரு பாடம் இருந்தது நான் பள்ளியில் படிக்கும்போது. ஸோ நிச்சயமாக வந்து எல்லா அறிவியலும் தமிழில் ஒரு நாளைக்கு வரும்னு நம்புகிறேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டாப் கேப் வந்து இந்த கணினி நாடு. இது வந்து ரெண்டு விஷயம் வந்து கணினி நாடில் நடக்கும். ஒன்று, நாங்கள் வந்து ஒரு கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுவோம், எல்லாமே ஃப்ரீ தான். லைக் ஒரு வேளை யூடியூப் அட்வர்டைஸ்மெண்ட்னால எனக்கு காசு வந்தால் வரலாம். பட் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். லைக் ஒரு கோர்ஸு, அதான் இது என்னென்னா லினக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஃபைனலாக வந்து ஒரு ஃபுல் ப்ரோக்ராமிங் ஏஐ வரைக்கும் போகிற மாதிரி, ஆர்டிஃபிஷியல் ஒரு செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் போகிற போகிற மாதிரி அந்த மாதிரி கோர்சஸ் இருக்கும். ப்ரோக்ராமிங் பற்றி கோர்சஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த அப்படியே அந்த கோர்ஸ் சிலபஸ் மாதிரி வந்து அப்படியே வரும். இன்னொன்று வந்து என்னென்னா, உங்களெல்லாம் வந்து அப் டு டேட் வைக்கிறதுக்கு வந்து அப்பப்போ நடக்கிற நிகழ்வுகள் வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ, எப்படி வந்து எனக்கு ஷெட்யூல் இருக்கும்னு தெரியல, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கினே இருக்கும். லைக் இந்த சேனல் வழியாக இதுதான் வந்து டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் நடக்குது, இதுதான் நடந்திருக்கு, இதுதான் நடக்கலை, ஸோ அப்படின்னு வந்து வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்னா, தமிழ் வழியாக கம்ப்யூட்டர் படிக்கிறவங்களுக்கும் இது சாதகமாக இருக்கும். அப்பப்போ வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கேற்றபடி நடக்கிற நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இண்டஸ்ட்ரி ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க, பற்றி அப்டேட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஐடி தான் எனக்கு சோறு போட்டுது, எல்லாமே இந்த சட்டம் உள்பட ஐடி தான் எனக்கு தந்தது. ஸோ ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து நான் செய்ய ஒரு நன்றி கடன் தான். அதே மாதிரி நான் முக்கால்வாசியும் தமிழன் தான். பிறந்தது வளர்ந்தது முக்கால்வாசியும் இல்லை, நூறு சதவீதம் தமிழன் தான். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஸோ அதான் தமிழுக்கும் ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நான் இது செய்கிற சேவையாக நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் Kanini Naadu. உங்களுக்கு வந்து தமிழில் வந்து கணிப்பொறி பற்றி கற்றுக்கணும், ஒரு கணினி அதான் கணினி கற்றுக்கணும், கூட என்ன நடக்குது டெக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு அப்டேட்டாக இருக்கணும்னா ஏன் இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.